வர வர நீங்கள்லாம் இந்த மனுஷங்களோட சேர்ந்து பழகி மண்ணோட மண்ணாகி மக்கி மட ஜென்மங்களை வாழ ஆரம்பிச்சிட்டீங்க. நாமெல்லாம் பூத இனங்கள். நமக்கு அபரிமிதமான சக்தி இருக்குங்கிறத நீங்கெல்லாம் மறந்துட்டு பேசுறீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
பின்ன என்ன, நம்ம எதிரிங்கள்ல ஒருத்தன் உருவத்தை மாத்திக்கிட்டு வந்து நான் தான் மூசாங்கிறான். நீங்கள்லாம் அதை அப்படியே நம்பிட்டு மூசா மூசான்னு அவன் பின்னாடியே ஓடுறீங்க. உங்களுக்கும் இந்த மனுஷங்களுக்கும் என்ன வித்தியாசம்? நான் மட்டும் அவன் மூசா இல்ல ரசாக்குன்னு கண்டுபிடிக்கலன்னா என்ன ஆயிருக்கும்? உங்க 3 பேர் கழுத்தையும் கடிச்சு துப்பி இருப்பான்.
அப்பா, எங்களை பாசம் யோசிக்க விடாம தடுத்துருச்சுப்பா. அதனாலதான் அவனை பார்த்த உடனே எதையும் நினைக்காம எதையும் யோசிக்காம அப்படியே பாசத்தில் கட்டி அணைச்சிட்டோம்.
நீங்களும் தான் அவனை பார்த்த உடனே மூசான்னு நம்பிட்டீங்க.
ஆமா நம்பின. ஆனா எனக்கு சக்தியும் வேண்டாம் ஒன்னும் வேண்டாம், நான் இப்படியே உங்க கூடவே இருந்துறேன்னு சொன்னான்ல, அப்பதான் எனக்கு சந்தேகம் வந்துச்சு. ஏன்னா நம்ம மூசா அப்படிலாம் சொல்லவும் மாட்டான், தோத்து போயிட்டேன்னு திரும்பி வரவும் மாட்டான். அதனால தான் மாயக்கண்ணாடியில போய் பார்த்து இவன் போலின்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஏமாமா, இப்ப அந்த ரசாக்குக்கு நம்ம மூசா கமலங்களை தேடி காட்டுக்கு போன விஷயம் தெரிஞ்சு போச்சு. ஒருவேளை அவன் காட்டுக்கு போய் நம்ம மூசாக்கு ஏதாவது கெடுதல் பண்ணா என்ன மாமா பண்றது?
ஆமாப்பா, அந்த மைதீன் நம்மளை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கான். அவன் எதையும் செய்வான்ப்பா. அதனால வாங்க, மூசா எப்படி இருக்கான்னு மாயக்கண்ணால போய் பார்க்கலாம்.
மாய கண்ணாடியில மூசா பார்த்து அவனுக்கு ஒரு ஆபத்துன்னா எப்படிங்க உதவி செய்ய முடியும்? எப்படிங்க நிம்மதியா இருக்க முடியும்?
அதுக்காக மூசா எப்படி இருக்காங்கிற தகவல் கூட தெரிஞ்சுக்காம நாம எப்படி இருக்க முடியும்? வாங்கத்த மாய கண்ணாடியை போய் பார்ப்போம். வாங்க மாமா, வாங்க வாங்க.
உள்ளது உள்ளபடியே காட்டும் மாய கண்ணாடியே, மீண்டும் உன் உதவி தேவை. இப்போது என் பேரன் மூசா எங்கு இருக்கிறான், என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்பதை காட்டு.
என் பேரன் சாபத்தை நீக்க காடு மெடலாம் அலையிறான். இந்த பூதம் நான் தான் மூசான்னு சொல்லி அநியாயம் பண்ணிட்டு போயிட்டானே.
அவனை அப்பயே கொண்டு இருக்கணுமா? எனக்கு இன்னும் ஆத்திரம் அடங்கல.
எல்லாரும் வாயை மூடிட்டு கண்ணாடியை பாருங்க.
சண்டாள பாவி, இவன் எதுக்காக மூசா முன்னாடி வந்து நிக்கிறான்.
ஐயோ, இன்னும் வில்லங்க விட்ட பாடியில போட்டிருக்கே.
ஏங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
யார் நீ? எதுக்காக இப்படி சிரிக்கிற?
நீ அழிய போவதை நினைத்து சிரிக்கிறேன். நீ அழிய வேண்டும் என்பது அரசர் மைதீனின் ஆணை.
ஐயோ பூத கடவுளே, இந்த யமகிட்ட இருந்து என் புள்ளைய காப்பாத்து மூசா.
கொலவெறியோட வந்திருக்க முன்னால நீராயுத பாணியா நிக்கிறடா மூசா.
போச்சு போச்சு, என் குல விளக்கு அடைய போகுது. இந்த பூதம் என் மூசாவை கொல்ல போறான். பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க. இந்த பாக்கியம் யாருக்குமே கிடைக்காது. பாருங்க.
ஐயோ வேணாம் வேணாம், அவனை விட்டுடு. எனக்கு மூசா, ஐயோ இந்த காட்சியை பார்க்க நான் உயிரோட இருக்கணுமா மூசா?
ஐயோ, என் பேரனை கொல்றானே, ஏதாவது பண்ணி போய் காப்பாத்துங்க. நிக்கிறீங்களே, போங்க போய் காப்பாத்துங்க.
அப்பா, என் நெஞ்சே வெடிச்சுட்டு போட்டிருக்குப்பா. என் பையனை காப்பாத்துங்கப்பா, எப்படியா காப்பாத்துங்கப்பா.
காப்பாத்துங்க.
அப்பா, ஏன்பா மந்திரம் படிக்காம போயிடுச்சு?
ஒரு பாப்போம்.
உன் உறவுகள் யாரும் உனக்கு உதவி செய்யக்கூடாது.
என்னப்பாச்சு சொல்லுங்கப்பா.
முனிவர் சொன்னது உனக்கு ஞாபகம் இல்லையா ஜீலா? இனிமே நாம யாரும் மூசாவை காப்பாற்ற முடியாது. இது சாபக்கேடு ஜீலா, சாபக்கேடு.
அப்துல், நீ எதற்காக இங்கு வந்தாய்?
நான் எதற்காக வந்தேன் என்று நீ அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டுமா?
ஆமாம்,
மூசாவை காப்பாற்ற வந்தேன். என் பூதலோக இளவரசரை காப்பாற்ற வந்தேன். நீ உன் மைதீன் அரசனுக்கு காட்டும் ராஜ விசுவாசத்திற்கு முன்னால் நான் என் அலாவுதீன் அரசனுக்கு காட்டும் ராஜ விசுவாசத்தை பாரடா.
<laughs> மூசா, நான் அவனை அழித்து விட்டு வருகிறேன். இரு.
அப்துல், என்னை விட்டுவிடு. அப்துல், என்னை விட்டுவிடு.
அப்துல், சரியான நேரத்துல வந்து நீ என் உயிரை காப்பாத்திட்ட. இல்லனா மைதீன் அனுப்பின இந்த பூதம் என்னை கொன்னு இருக்கும். ரொம்ப நன்றி அப்துல்.
இளவரசரை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. அதைத்தான் நான் செய்திருக்கிறேன். வாருங்கள், போகலாம்.
அப்பா, அப்துல் எதிர்பாராத விதத்துல வந்து நம்ம மூசாவை காப்பாத்திட்டான். அவனுக்கு எப்படிப்பா நன்றி சொல்ல போறோம்?
இப்போ இந்த மாய கண்ணாடியை பார்த்துக்கிட்டே இருங்க, நான் எப்படி நன்றி சொல்றேன்னு அதுல தெரியும்.
தாத்தா
மூசா,
வாங்க தாத்தா.
அரசருக்கு என் வணக்கங்கள்.
அப்துல், ராஜ விசுவாசியே, தக்க சமயத்தில் வந்து என் பேரன் மூசாவை காப்பாற்றவில்லை என்றால் என் வம்சமே அழிந்திருக்கும். நானும் என் குடும்பமும் உனக்கு மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம்.
அரசே, நன்றி எல்லாம் எதற்கு? உங்கள் ஆசி மட்டும் இருந்தாலே போதும்.
அப்துல், மைதீன் அனுப்பிய பூதம் அழிந்த செய்தியோ அதை அழித்தது நீ என்ற செய்தியோ மைதீனுக்கு தெரிய வேண்டாம். அப்படி தெரிந்தால் உங்கள் இருவருக்கும் ஆபத்து.
ஆமாம், அந்த பூதம் அழிந்ததாக மைதீனுக்கு தெரிந்தால் அவன் மறுபடியும் இன்னொரு பிரச்சனையை எனக்கு ஏற்படுத்துவான். அதை அழித்தது நீங்கள் என்று தெரிந்தால் உங்களையும் தண்டித்து விடுவான்.
அது மைதீனுக்கு தெரியாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
அரசே, நீங்கள் மீண்டும் பூதலோக அரசராக முடிசூடும் நாளை பூதலோகமே ஆவலாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது.
நானும் அந்த நன்னாளை எதிர்நோக்கித்தான் காத்துக் கொண்டிருக்கிறேன். அந்த சதிகார மைதீனை அழித்து பூதலோகத்தை காப்பாற்ற என் தண்டனை கால முடிவை எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சரி, நீ அதிக நேரம் சபையில் இல்லாது போனால் மைதீன் சந்தேகப்படுவான். நீ கிளம்பு.
ஆமாம் அரசே, அவர்கள் சதித்திட்டத்தை தெரிந்து கொள்ள நான் தொடர்ந்து சபையில் இருக்க வேண்டும். நான் வருகிறேன் அரசே.
ஆமா தாத்தா, எனக்கு ஆபத்துன்னு உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது?
உன் அம்மா உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா, நாங்களும் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு மாயக்கண்ணாடியை பார்த்து கொண்டிருந்தோம். அப்போதுதான் உனக்கு ஆபத்து வந்ததும் அப்துல் வந்ததும் தெரிந்தது.
தாத்தா, நான் சொர்ண கமலத்தை எடுத்து விட்டேன். மற்ற இரு கமலங்களையும் எடுத்து விடுவேன். சீக்கிரமே சகல சக்திகளையும் திரும்ப பெற்று உங்கள் முன்னால் வந்து நிற்பேன். அப்பா, அம்மா, பாட்டி எல்லோரையும் கவலைப்படாமல் இருக்க சொல்லுங்கள் தாத்தா.
ரொம்ப சந்தோஷம் மூசா, நீ ஜாக்கிரதையா இரு, நான் வருகிறேன்.
என்னக்கா காலையில இப்படி தலையில கை வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க, என்னாச்சு?
தலைவலியா இருக்கு, ஃபுட் பாய்சன் போல இருக்கு. காலையிலேருந்து 2 தடவை வாமிட் பண்ணிட்டேன். பயங்கர தலைவலியா இருக்கு.
அச்சச்சோ, தலை இவ்ளோ சூடா இருக்கு, ஃபீவரா இருக்குமோ? ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா?
வேண்டாம், அங்க வேற கியூல போய் உக்காந்துருக்க முடியாது. ஒன்ன வேற காலேஜுக்கு அனுப்பணும், குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பணும், அவரை சீக்கிரம் ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், நிறைய வேலை இருக்கு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு எனக்கு காலேஜ் லீவ் தான். நான் தைலம் எடுத்துட்டு வந்து நல்லா தேய்ச்சி விடுறேன். நீங்க முதல்ல படுத்து ரெஸ்ட் எடுங்க. ம்
ஆமா,
அக்கா, இப்ப பாரு, தலைவலி போயிடும்.
ஐயோ
என்னாச்சு சுஜா?
அக்காக்கு வாமிட் ஆகி தலைவலி வந்துருச்சு மாமா.
சரி வா, டாக்டர்கிட்ட போகலாம்.
வேண்டாங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும்.
அளவு தெரியாமல் அதிகமாக சமைக்க வேண்டியது, அப்புறம் வேஸ்ட்டாக போயிடுன்னு எல்லாத்தையும் சாப்பிட்டா இப்படி வாந்தி தலைவலின்னு தலையை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான்.
என்ன மாமா நீங்க, அவங்களே தலைவலியில உட்காந்துட்டு இருக்காங்க, நீங்க பெட் காஃபி குடிக்கலங்கிறதுக்காக டென்ஷன் ஆயிட்டீங்களா? சரி சரி, ஒரே செகண்ட்ல நான் காஃபி போட்டு வரேன், உங்க டென்ஷன் எல்லாம் பறந்து போயிடும். ம்.
இப்போ எப்படி இருக்கு சுஜா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன பாக்குறீங்க? நான் என்ன டெய்லி தலைவலி ஜுரம் நான் படுத்துட்டு இருக்கேன்? இன்னைக்கு ஏதோ ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, 2 தடவை வாமிட் பண்ணேன், அதனால தலைவலின்னு உட்காந்துருக்கேன். அதுக்கு போய் ஒரேடியா அழுத்துக்கிறீங்களே.
காலையில் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சு வரும்போது இப்படி தலைவலின்னு உட்காந்துட்டு இருந்தா கோபம் வரதானே செய்யும்.
என்ன
ஏய் சாரி சாரி சாரி.
உமா வீட்டில் இருக்கா, அது ஞாபகம் இருக்கட்டும்.
ஆமாம், நேற்று கூட அவன் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிட்டா.
அவ டிஸ்டர்ப் பண்ணியும் என்னால நிம்மதியா தூங்க முடியல. இப்படி வாமிட் தலைவலின்னு ஆயிடுச்சு. எல்லாம் உங்க வயித்தெரிச்சல் தான்.
ஐயோ, மாமாவுக்கும் வயித்தெரிச்சலா? என்னாச்சு மாமா உங்களுக்கு?
இந்தாங்க, இந்த காஃபியை குடிங்க, உங்க டென்ஷன் எல்லாம் போயிடும்.
காஃபி கொடுத்துட்டல்ல, அவரோட டென்ஷனை நான் பாத்துக்கிறேன். நீ போய் உள்ள டிஃபனை ரெடி பண்ணு.
நீங்க என்ன பேசிக்கிறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இதுக்குன்னே புதுசா டிக்ஷனரி தான் வாங்கணும் போல இருக்கு.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் தானா உனக்கு புரியும்.
உமா, போய் டிஃபன் ரெடி பண்ற வேலையை பாரு.
என்ன டிஃபன் பண்றது?
சாப்பிட்ற மாதிரி எதை வேணாலும் பண்ணு.
ம் ம்
உமா இரு, நானும் வந்து உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
நீங்க என்ன அவளுக்கு ஹெல்ப் பண்ண போறீங்க?
கிச்சன் புதுசு, எது எங்க இருக்குன்னு தெரியாதுல்ல, அதனால தான். நீ போம்மா.
மாமா, நானே கட் பண்றேன் மாமா.
இரு, நான் கட் பண்றேன்.
ஐயோ, நான் கட் பண்றேன், நீங்க போய் வெளியே உட்காந்துக்கங்க, நான் பாத்துக்கிறேன்.
நீ கொஞ்ச நேரம் இரு, நான் கட் பண்ணிட்டு இருக்கேன், நீ பார்த்துட்டு இரு.
ஐயோ, கையை வெட்டிக்க போறீங்க, சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஏய் ஒன்றும் ஆகாது, நீ ஏன் பயப்படுற? ஆ
ரொம்ப பேசுறீங்க, சாப்பிடுங்க மாமா.
ஏய் ஏய் இந்தா நீ சாப். ஏய்
ஐயோ மாமா, சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறீங்க
ஏய் ஏய் சும்மா இரு. ஏய் கம்முனு இரு.
மாமா.
ஏய் ஏய் கம்முனு இரு. உன்னால பெரிய தொந்தரவா போச்சு.
ஐயோ மாமா,
ஏய் கொஞ்சம் பேச.
நான் கட் பண்றேன், நான் கட் பண்றேன், ப்ளீஸ், நான் கட் பண்றேன் மாமா.
ஏய் அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் பாத்துக்கிறேன். ஏய் சொன்னா கேள. ஏய் கம்முனு இரு. ஏய் ம் ம் பத்தியா எவ்வளோ அழகா கட் பண்றேன்.
மாமா சொன்னா கேளுங்க மாமா.
ஏய், லேட் பண்ணாம சீக்கிரம் சாப்பிடு. சீக்கிரம் சாப்பிடு, ஸ்கூல் போகணும்.
அக்கா, நீங்க ஏங்க இங்க நின்னு கஷ்டப்படுறீங்க?
சீக்கிரமா சாப்பிடுமா,
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு எல்லாம் தெரியும், நான் பாத்துக்கிறேன், நீ போ.
அக்கா சொன்னா கேளுங்க, உங்களுக்கு தான் ஏற்கனவே உடம்பு சரியில்லைல்ல, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, நீ போ. சந்தியாவோட ஸ்கூல் பேக்கெல்லாம் எடுத்து வை, போ. சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்புங்க.
சீக்கிரமாவா, டைம் ஆகுதுல்ல. என்ன சுஜா நீ தான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தல, இந்த வேலையெல்லாம் எதுக்கு பார்த்துட்டு இருக்க? பேசாம போய் ரெஸ்ட் எடு.
பரவாயில்லைங்க, நானே பாத்துக்கிறேன்.
உமா உமா, உனக்கு இன்னைக்கு காலேஜ் லீவு தானே, இந்த வேலையெல்லாம் நீ பாரு.
ஆ மாமா. ம் சரி மாமா.
சுஜா நான் கிளம்புறேன்.
ம்.
வா சந்தியா, சீக்கிரம் டைம் ஆகுது.
உமா,
ம் எனக்கா?
நான் சொல்லி தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நீ ஒன்னும் சின்ன பொண்ணு இல்ல. நம்ம எல்லை என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சுன்னு சொல்லுவாங்க. நாம நடந்துக்கிறத வச்சுதான் நம்ம தகுதியும் தராதரமும்.
அக்கா,
உன்னோட அக்காவாவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா நீ அக்கா பொண்ணுங்கிறது முறையில மட்டும்தாங்கிறத மறந்துடாத, புரிஞ்சு நடந்துக்க.
பரவாயில்லையே, ஒரு சீன்லயே புரிஞ்சுக்கிட்ட. விளக்கி வைக்கவா பாக்குற? ஒரு தடவை நான் ஏமாந்தது போதும். நீயே சங்க ஊதிட்ட. இனிமே சண்டைய ஆரம்பிச்சிட வேண்டியதான்.